புற்றுநோய் பேராபத்தை உருவாக்கும் பிளாஸ்டிக் நீர்த்தாங்கிகள். இன்று பெரும்பாலான வீடுகளிலும் வர்த்தக நிலையங்களிலும் உயர்ந்த கட்டிடங்களிலும் பிளாஸ்டிக் நீர்த்தாங்கிகளில் நீர் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனைத்தான் மக்களும் அருந்துகின்றார்கள். இந்த நீர்த்தாங்கிகள் பொதுவாக மிக உயரமான இடத்தில் சூரிய ஒளி நேரடியாக படும் விதமாக வைக்கப்படுகின்றன. இவை பல்வேறு அளவுகளில் வர்ணங்களிலும் கிடைக்கின்றன. முன்பு மண்குடத்தில் சேமித்து வைக்கப்பட்ட நீரையே மக்கள் அருந்தினர். இப்போது மக்களின் வசதியும் தேவையும் கருதி நீர்த்தாங்கிகளில் பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்டு சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றன. நீங்கள் அருந்தும் நீர் பிளாஸ்டிக் நீர்த்தாங்கியில் சேமித்து வைக்கப்பட்டதா அல்லது மண்குடத்திலிருந்து எடுக்கப்பட்டதா? பிளாஸ்டிக் நீர்த்தாங்கி என்றால் நான் சொல்லப்போகும் இச்செய்தி உங்களுக்குத்தான். பிளாஸ்டிக் நீர்த்தாங்கியில் நீரை சேகரித்து வைக்கும்போது அதில் கலந்துள்ள பல உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய இரசாயனங்கள் உங்கள் உடலினுள் சென்று ஆரோக்கியத்தை கெடுப்பதுடன் வாழ்நாளையும் குறைத்து விடுகின்றன என்ற உண்மையை நீங்கள் அறிவீர்களா? இந்த நீர்த்தாங்கிகளில் சூரிய ஒளி நேரடியாக படுவதனால் பிளாஸ்டிக்கிலுள்ள நச்சுத்தன்மையுள்ள இரசாயனங்கள் நீரில் கலக்கின்றன. இதனால் அந்த நீர் நஞ்சாக மாறி வித்தியாசமான சுவையை தருகின்றது. மேலும் புற்றுநோய், விந்தணு உற்பத்தி பாதிப்பு, உரிய காலத்துக்கு முன்பே பெண்கள் பூப்பெய்தல், 10 மாதம் நிறைவடையும் முன்பே பிள்ளைகள் பிறப்பது போன்ற தாக்கங்கள் ஏற்படும். நாட்டில் தற்போது மீண்டும் வறட்சி வாட்டி எடுக்கத் தொடங்கியுள்ளதால் நீர்வெட்டு, மின்வெட்டு என பல வெட்டுகளுக்கு முகங்கொடுக்க நேருமோ என்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருக்கின்றதல்லவா? எனவே இப்பிளாஸ்டிக் நீர்த்தாங்கிகளை பலர் விலை கொடுத்து வாங்குகின்றனர். அவர்களுக்கு அது தெரியாது நஞ்சென்று. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள நினைக்கும் வர்த்தகர்களும் மக்களின் நாடி துடிப்பை அறிந்து தள்ளுபடி விலையில் நீர்த்தாங்கிகளை இந்நச்சு நீர்த்தாங்கிகளை விற்பனை செய்கின்றார்கள். இந்நீர்த்தாங்கிகள் பற்றி தேசிய வைத்தியசாலையின் நச்சுப் பொருட்தகவல் மையத்தின் தலைவரான டாக்டர் வருண குணதிலக தகவல் தருகையில், மேற்குலக நாடுகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் நீர்த்தாங்கிகளை பயன்படுத்தும் ஒரு சில நாடுகளில் இலங்கையும் ஒன்று. இவை பூமியிலிருந்து அதிக உயரத்தில் சூரிய ஒளி நேரடியாக படும் விதமாக வைக்கப்படும் போதுதான் அவற்றிலுள்ள நீர் நச்சுத்தன்மை அடைகின்றது. இந்த நீர்த்தாங்கிகள் பெட்ரோலிய மூலப்பொருளான பொலிமரிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்றன. அப்படியென்றால் நீரை பாதுகாப்பாக சேகரித்து வைக்கும் மாற்று வழிகள் என்ன? சீமெந்து அல்லது துருப்பிடிக்காத உருக்கினால் செய்யப்பட்ட நீர்த்தாங்கிகள் பாதுகாப்பானவை. சூரிய ஒளி படும்போது அவற்றிலுள்ள நீர் நஞ்சாக மாறாது. காரணம், அவற்றில் இரசாயனப் பொருட்கள் இல்லை.
உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் மற்றுமோர் பிளாஸ்டிக் பொருள்தான் பிவிசி. பிவிசி குழாய்களை பயன்படுத்துவதையும் படிப்படியாக கைவிடுவது நல்லது. பகலுணவு எடுத்துச் செல்ல பயன்படுத்தும் பெட்டிகள், தண்ணீர் போத்தல்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்யும் போது இவ்விரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றது. இப்பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதனால் காலப்போக்கில் அதில் உள்ள தரம் குறைந்து மேற்பரப்பு பழுதடைகின்றது. இதனால் அவற்றில் வெடிப்பு ஏற்பட்டு நுண்ணுயிர்கள் உருவாகின்றன. இவை உறிஞ்சிகளாக செயற்பட்டு சேதன அழுக்குகளை பின்னர் கசிய விடுவதனால் நீரின் சுவை மாறுகின்றது. மேலும் பிளாஸ்டிக் நீர்த்தாங்கிகளை பயன்படுத்துவதனால் நீரின் தன்மை கெடுவதோடு நுண்ணுயிர்களும் புழுக்களும் உருவாகி பெருகுகின்றன என டாக்டர் குணதிலக்க விபரித்தார். பாடசாலை பிள்ளைகள் எடுத்து செல்லும் உணவுப் பெட்டிகளை பெற்றோர் தெரிவு செய்யும் போது அவற்றில் முள்ளுக்கரண்டியும் சாதாரண கரண்டியும் கொண்ட சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும்.